தேனினும் இனிய திருவாசகம் என்னும் செழுந்தமிழ் பனுவலை இளம் தலைமுறையினரிடம் பரவலாக்கம் செய்ய வேண்டும் என்னும் பெருநோக்கத்துடன் தியாகராசர் கல்லூரியின் மேனாள் தலைவர் சிவத்திரு கருமுத்து தி. கண்ணன் அவர்கள் நினைவாக மாநில அளவில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான இறுதிப் போட்டி Madurai தியாகராசர் கல்லூரியில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நடைபெற்றது.
இனியே அருள்வுடை சுடரே அழிந்தது ஓர் கனியே, பெருந்திரள் அருந்தவர் கரசே, பொருள்வுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொழி.
எரிய அழிகின்றனள் உடையாய் அடியே.
பிரிவறியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாளிணை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன்.
போட்டிகளில் வென்றவர்களுக்குரிய பரிசளிப்பு விழா வரும் ஜூலை திங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தியாகராசர் கல்லூரியில் பெரிய அளவில் நடைபெறவிருக்கிறது. அனைவரும் வருக என அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தியாகராசர் கல்லூரி.